வணக்கம் நண்பர்களே. நம்ம திருமண வீடுகளில் பார்த்தோம்னா வந்து மணமக்களுக்கு வந்து அட்சதை அரிசியை தூவி ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக நம்ம எல்லார்ட்டையும் வந்து கொண்டாந்து அட்சதை அரிசியை கையில் கொண்டாந்து கொடுப்பாங்க. அந்த அட்சதை அரிசி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மஞ்சளில் வந்துட்டு நல்லா ஊற வச்சு அந்த மஞ்சள் நிறத்தில் தான் கொண்டாந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ அந்த அட்சதை அரிசியை வீசி எறிய சொல்கிறாங்களா, அதுக்கு பின்னாடி வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து கன்வே பண்ணுறதுக்காக தான் முன்னோர்கள் இதை வச்சுருக்கிறாங்க. அதை தான் இப்போ உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தோம்னா திருமண வாழ்க்கை திருமண வாழ்க்கைங்கிறப்ப அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து அவன் வந்து எவ்வளோ ஜாலியாக வாழ்ந்திருப்பான். ஆனால் திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் வந்து அந்த ஜாலிங்கிறதே இருக்காது, பயங்கர டென்ஷனாக இருக்கும், மனைவியை சமாளிக்க முடியாது, அடுத்தடுத்து வந்து நிறைய பிரச்சனைகள் வரும், குழந்தைகள் வரும், குழந்தைகளை வளர்த்துருக்கிற அப்படி இப்படின்னு நிறைய சிக்கல்கள் வர்றப்போ வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பிபி சுகர்லாம் வந்துட்டு ஏற ஆரம்பிச்சிடும். அப்போ வந்துட்டு டாக்டர்கிட்ட போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே டாக்டர் என்ன சொல்லுவார், இனிமேட்டு நீங்கள் வந்து இந்த அரிசியே சேர்க்கக்கூடாதுங்க, இனிமேட்டு கோதுமை இதில் இருந்தால் சேர்க்கணும், அரிசி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆக உனக்கு திருமணம் ஆகிவிட்டது, இனிமேட்டு வந்து உனக்கு வந்து அரிசி பயன்படாது என்பதை ஊடகமாக சொல்வதற்காகத்தான் வந்துட்டு அச்சதை வந்துட்டு அது வீசி எறிகிற மாதிரி, அந்த அரிசி வீசி எறிகிற மாதிரி ஒரு கான்செப்ட் வச்சுருக்காங்க. அது ஏன் அந்த அரிசியில் வந்துட்டு மஞ்சள் தேய்ச்சி வைக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, திருமண வாழ்க்கைக்கு பிறகு கணவன் மனைவிக்குள்ளே ஏகப்பட்ட சண்டைகள் வரும். சண்டைகள் வர்றப்ப வந்து எடுத்து கையில் கிடைக்கிறவங்க எடுத்து அடிப்பாங்க. அப்படிங்கிறப்ப கையில் காலில் எல்லாம் வந்து நிறைய காயங்கள் ஏற்படும். எப்பயுமே நம்ம தமிழர் மரபில் பார்த்தீங்கன்னா காயங்கள் அடிபட்டு வந்துச்சுன்னா அதில் வந்து மஞ்சள் தடவுறது, மஞ்சள் தடவுனா ஈஸியாக வந்துட்டு அது காயம் ஆறிடும்னு சொல்லுவாங்க. ஆக உங்களுக்கு வந்துட்டு திருமணத்துக்கு அப்புறம் நிறைய அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வாய்ப்பு வந்துச்சுன்னா வந்துட்டு நீங்கள் மஞ்சள் தடவை மறந்துடாதீங்க அப்படிங்கிற ஞாபகப்படுத்துறதுக்காக தான் அச்சதை அரிசியில் வந்து மஞ்சள் தடவி அவங்க வீச சொல்கிறாங்க. அது போக இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். திருமண மண்டபங்களும் முன்னாடி வந்துட்டு வாழை மரம் நட்டு வைப்பாங்க. ஏன் அந்த வாழை மரம் நட்டு வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆலமரத்தை கொண்டாந்து நட்டு வைங்கடான்னு சொன்னோன்னா அவ்வளோ பெரிய ஆலமரத்தை கொண்டாந்து நட்டு வைக்க முடியுமா? அது முடியாது. அதனால தான் வாழை மரத்தை நட்டு வைக்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.